மணிகண்டா, பார்த்து வண்டி ஓட்டுறா. பஸ் வேற வருது. நல்லா ஸ்பீடா போறாடா, சூப்பரா ஓட்டுறாடா.
பயப்படாம உட்காரு, நான் அழகா ஓட்டிட்டு போறேன். உன்னை இப்படி உட்கார வச்சுக்கிட்டு வண்டியில ஓட்டிட்டு போறத உங்க அம்மா பார்க்கன்னு எப்படி இருக்கும்?
ஏய், இறக்கி விடுறேன். நான் இறக்கி விடுவாரு பாப்பா. நான் வண்டி ஓட்டுறது உனக்கு பிடிக்கலையாடா?
சரி சரி, சும்மா சொன்னேன். நீ எப்படி பயப்படுற உங்க அம்மாக்கு?
அம்மாக்கு பயப்படுறேனா? எங்க அம்மா மட்டும் நம்ம ரெண்டு பேரும் வண்டியில போறத பார்த்துச்சு தொலைஞ்சா அன்னைக்கு.
அதெல்லாம் பார்க்கறதுக்கு எனக்கு சான்ஸே இல்லை, பயப்படாம வா.
ஏண்டா, எங்க அம்மா பார்க்காதுல்லடா.
அதெல்லாம் பார்க்காது, சிரிச்சுக்கிட்டு வா சந்தோஷமா.
ஏய், கார் வேற வருதுடா, பஸ் போயிடுச்சு, கார் வருதுடா.
ஏன் கார் வர்றது எனக்கு கண்ணுக்கு தெரியாது? நான் எல்லாம் பார்த்துக்கிறேன், பயப்படாம உட்காரு.
அப்பா, கார் போயிடுச்சுடா.
என்ன அழகா கத்திக்கிட்டு உட்காந்துருக்கத பத்தியா? மடியில தடவி விடவும் அழகா உட்காந்துருக்கு. அக்கா வாடியுமா, என்ன புறாலாம் பறக்கலையா? பறந்து வெளியே போல மடியில் வந்து உட்காந்துருக்கு. அழகா அழகா இருக்கேக்கா. ஆமாம் அம்மா, 4 புறா பறந்து எங்கேயும் வெளியே போயிருக்கு. இது ஒன்றே அழகா பறந்து மடியில் வந்து உட்காந்துருக்கு, கத்திக்கிட்டு உட்காந்துருக்கு. அக்கா பெருசாக பார்த்தா குஞ்செல்லாம் பொறிக்குதாக்கா? குஞ்செல்லாம் பொறிக்கலடி, முட்டைலாம் விட்டுதான் குஞ்சு பொறிக்கமா. அது முட்டைலாம் விட்டா மாதிரி தெரியல. உட்காருவோம்மா. ஏ ரோஜாப்பு அழகா இருக்கேக்கா, சேப்பு ரோஜாப்பு. ஆமாம் உமா, எங்கள் வீட்டுக்காரர் வேலை பார்க்குற இடத்துல இங்கே பூ செடியெலாம் விற்றான்னு வரலாம். அதுலேருந்து வாங்கிட்டு வந்து வச்சுருக்காரு. 3 பூ பூத்துருக்கு. நான் வர பிக்கல பாரு, அழகுக்கு இருக்கட்டும்னு வச்சுருக்கேன். பிச்சை வந்து தள்ள வச்சுக்கலாம்லக்கா. வானாடி அழகா இருக்குல்ல, இருக்கட்டும். என்ன அம்மா வேலை முடிச்சிருச்சா? காலை வேலை முடிச்சிருச்சுக்கா, மத்தியானம் வேலை பார்க்கணும். வரீங்களா? காமாட்சி வீட்டுக்கு போயிட்டு வரலாம், போய் பார்த்துட்டு வரலாம். இவ ஒருத்தவ சொல்லிட்டா போதும், காமாட்சி அக்கா வீட்டுக்கு போகணும்பா. ஏன்டி அங்கே போய் சண்டை வளர்த்து நிற்கிறத பார்க்கணுமாடி? எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வருவோம், வாங்கலாம் போய். ஏன்டி வேலையெல்லாம் பார்க்க வேணாம், வந்து பார்த்துக்கலாம்க்கா, பக்கத்து தெருவு தானே, வாங்க சீக்கிரம் போயிட்டு வந்துடலாம். இப்போ போகணுங்கிறியா? ஆமாக்கா, வாங்க போயிட்டு வருவோம், என்ன பிரச்சனை நடக்குதுன்னு பார்த்துட்டு வருவோமே.
என்னடா இங்க அழைச்சிட்டு வந்திருக்க உங்க வீட்டுக்கு? ஐயோ, உங்க அம்மா உட்காந்துருக்காங்கடா.
பேசாம வா, எங்கள் அம்மாட்ட அறிமுகப்படுத்துறேன்.
பயமா இருக்குடா மணிகண்டா.
பயப்படாத.
மணிகண்டா என்ன சுமித்ரா அழைச்சிட்டு வந்துக்கா? ஆமாம், பார்க்கணுன்னு இருக்கா பாருக்கு, அழைச்சிட்டு வந்துடுறான், அழைச்சிட்டு வந்திருக்கான். ரெண்டு பேரும் பைக்கில் தான் வந்திருக்கோம்.
அம்மா.
ஏன் மணிகண்டா வேலை முடிச்சிருச்சா?
முடிஞ்சிடுச்சுமா. என்ன செய்றீங்க? வாசல்ல புறா தூக்கி வச்சுட்டு உக்காந்துருக்கீங்க. பாக்கி புறாலாம் எங்க?
அதையெல்லாம் வெளியே போய் மேலே பிரிச்சு போயிருக்கடா. இது ஒன்றே வந்து பறந்து வந்தே மடியில் உட்காருது.
சரி சரி.
ஏன்டா அந்த பிள்ளைய கூப்பிட்டேன், அங்கேயே நிற்கிறா?
சுமித்ரா இங்க வா, அம்மா கூப்பிட்றாங்க பாரு, வா.
பிள்ளை, உன் பேர் சுமித்ரா தானே, இங்க வா. ஏன் வந்துட்டு அங்கேயே நிற்கிற? நல்லா இருக்கிறியா?
நல்லா இருக்கேன் ஆண்டி, நீங்க நல்லா இருக்கீங்களா? அங்கிள்லாம் நல்லா இருக்காரா?
எல்லாரும் நல்லா இருக்காங்க. உங்கள் வீட்டில் அவங்க அம்மா நல்லா இருக்காங்களா? உங்கள் அம்மா அப்பாலாம் நல்லா இருக்கோளா?
நல்லா இருக்காங்க ஆண்டி.
மணிகண்டா எங்கே போயிட்டு வரீங்க ரெண்டு பேரும்?
சும்மா வெளியே போயிட்டு வரேன்க்கா. போயிட்டு அப்படியே இங்கே அழைச்சிட்டு வந்தேன். நான் இங்கே அழைச்சி வர்றது சுமித்ராவுக்கு தெரியாது. இங்கே வந்தோடனே இங்கே அழைச்சி வந்துட்டேங்கிறா.
ஏன் இங்கே அழைச்சிட்டு வந்தான்னா என்ன பயமா? பயமா இருக்கு பேருக்குக்கா.
அதெல்லாம் இல்லை ஆண்டி.
சரி சரி, உள்ளே வாங்க, காப்பி குடிச்சிட்டு போகலாம். காப்பி போட்டு தரேன்.
வேணாம் ஆண்டி, அம்மா காணுண்டு தேடுவாங்க. நான் போறேன் ஆண்டி, அப்புறமேல வந்து காப்பி குடிக்கிறேன் ஆண்டி.
ஏன் காப்பிலாம் குடிச்சிட்டு போகலாம்ல?
அதானே மொத மொத வந்திருக்கிற புதுசாக காப்பி குடிச்சிட்டு போகிறது.
வேணாக்கா, லேட் ஆயிடுச்சு.
மணிகண்டா என்னடா அந்த பிள்ளை இப்படி சொல்லுது? காப்பி குடிச்சிட்டு போகலாம்ல?
நேரம் ஆச்சுட்டு சொல்கிறா பேருக்குமா.
சரி சரி, ஒண்டியா போனி போய் விட்டுட்டு வந்துடு. பைக் எங்கே தானே போட்டிருக்க வெளியே?
ஆமாம்மா, வெளியே தான் கிடக்கு.
சரி, கொண்டு அவங்க வீட்டில் விட்டுட்டு வந்துடு.
சரிம்மா.
வேணாம் மணிகண்டா, நான் தேடுறேன், எனக்கு தெரிய வீடு.
எப்படி இவ்வளோ தூரம் நடந்து போவேன்? நான் கொண்டு போய் வீட்டுக்கு முன்னாடி கொண்டு விட்டுட்டு வந்துடுறேன். அங்கேருந்து நடந்து போய்க்கோ.
சரி சரி, அப்படி இருந்தா வா.
எல்லா பழமும் புதுசுமா. இன்னைக்கு தான் மார்க்கெட்டில் போய் வாங்கிட்டு வந்தேன். கொஞ்சம் முன்னாடி தான் வாங்கிட்டு வந்து அடுக்கி வச்சிருக்கேம்மா. வீணா போன பழத்தெல்லாம் வச்சு நான் வியாபாரம் பண்ணுறேன் நாளே கிடையாதும்மா. தெரியுது தெரியுது. அதை ரெண்டு பேரையும், அந்த பஞ்சம் முளைக்க வந்தவளையும் அந்த ஆளையும் ரெண்டு பேரையும் ஊட்ட விட்டு வெட்டி விடுவான்னு பார்த்தா, ஊரை விட்ட வெட்டி விட்டுருவான்னு பார்த்து பஞ்சாயத்தில் வந்து பேச வந்தா ரெண்டு பேரும் பஞ்சாயத்தா பேசுறீங்க. பஞ்சாயத்து. வெங்கையா, காமாட்சி அம்மாக்கு நல்ல பழம் கொடு, ஃப்ரெஷ்ஷாக உள்ள பழமாக கொடு. பாவம் காமாட்சி அம்மா அங்கே என்ன பிரச்சனை பண்ணிக்கிட்டு கிடக்குதே தெரியல. அதில் பழத்தை சாப்பிட்டாச்சும் உடம்ப தேத்திக்கிறா பார்க்குறாங்க பேருக்கு. ஆ, சண்டை போடவும் உடம்புல தெம்பு வேணும்ல. ஏயா இது வம்பு வளர்க்க வந்திருக்கீங்களா? ஓய் ஓய், யார் ஒய் ஒய்ங்கிறது? ஐயா உங்களை தான் காமாட்சியம்மா கூப்பிட்றாங்க. ஏன் காமாட்சியம்மா எப்போதான் ஐயா சாரும்பீங்க, இப்போ என்ன ஒய் ஒய்ங்கிறீங்க? என்ன மரியாதைலாம் தெரியுது? உன் முகர கட்டைக்கு மரியாதை ஒன்று தான் குறைச்ச. என் விட்ட பிரச்சனை பஞ்சாயத்து கூட்டணும், பஞ்சாயத்தில் வந்து பேசி எனக்கு நியாயம் சொல்லுங்கன்னு வந்து கேட்டீங்க. என்கிட்ட வந்து இன்னைக்கு என்னடா முகர கட்டை கிகர கட்டைன்னு பேசுறீங்க? பார்த்து பேசுங்கம்மா, பார்த்து பேசுங்க. பார்த்து தான் பேசுகிறேன். உன் முகர கட்டைக்கு நீ சொன்ன பஞ்சாயத்தில் தான் எனக்கு எல்லாம் புரிஞ்சு போச்சே. பஞ்சாயத்து பேசணும் நம்மள பஞ்சாயத்து. நாங்கள் பஞ்சாயத்து பேசுனதுல என்னம்மா குத்தம்? கரெக்டாக தான் பேசணும், கரெக்டாக தான் பேசணும். அப்போ அவங்க எங்கே போவாங்க? ஊரை விட்டு எப்படி அனுப்ப முடியும்? உங்கள் புருஷனுக்கு இந்த ஊர் தானே? அவருக்கு எந்த ஊர்? இந்த ஊர் தானே. அவருக்கு இந்த ஊர். இந்த பஞ்சு முளைக்க வந்தவருக்கு இந்த ஊர் ஐயா, இந்த ஊர் ஐயா. அது ரெண்டு பேரையும் என் வாசலில் குடிய வச்சு என் வாசலை வந்து பாரியா எப்படி என்ன கெதியாக கிடக்குண்டு. அதுக்கு நாங்கள் என்ன செய்ய முடியும்? அதெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது. நீங்கள் பிரச்சனை பண்ணிக்கிட்டு சண்டை வளர்த்துக்கிட்டு கிடந்தா அதுக்கு நாங்கள் பொறுப்பா? நீ பொறுப்பா இல்லை சண்டை வளர்த்து கிடக்கிறதுக்கு. என் வீட்டு வாசல்ல குடிசை போட வச்சது நீ தானே. நீ தானே சொன்ன நீ அந்த ஆளும். என்ன அந்த ஆள் இந்த ஆளுங்கிறீங்க? நாங்கள் நியாயத்தை தான் பேசியிருக்கோம். அவங்கள்ட்ட போய் பிரச்சனை பண்ணிக்கிட்டு ரெண்டு பேரும் கிடந்தா அதுக்கு நாங்கள் என்ன செய்யறது? அதுக்கெல்லாம் நாங்கள் பொறுப்பு இல்லை. நான் பிரச்சனை பண்ணிக்கிட்டு கத்திக்கிட்டு கிடக்குன்னு தானே என் வாசல்ல குடி வச்சிங்க. அந்த பஞ்சம் பொழைக்கிறவளை வந்து வீணா வம்பு வளர்த்துட்டு கிடக்காமம்மா நல்லா பழம் கிளம்பெல்லாம் வாங்கி உடம்ப தேத்திக்கிட்டு இருங்க. அப்பதான் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். என்ன திமிரு இருந்தா அப்படி பேசுவ? ஆ, திமிரு ஏன் உனக்கு திமிரு வச்சு போய் கிடக்கு. என் வீட்டை வாசல்ல குடி வச்சதான் இல்லாம திமிரு அவ பழத்தை வாங்கி சாப்பிடுன்னு சொல்ற.
ஏங்கம்மா பம்பளத்தை நிற்காம பழத்தை வாங்கிட்டு போயிட்டு வாங்கம்மா வீட்டுக்கு. நீ ஏன் என்ன ஏன் பேசுகிற? நீ என்ன பேசுகிறேன்னு கேட்குறேன். நானும் சாமத்தானே பழம் வாங்கிட்டு இருக்கிறேன். உன்கிட்ட தானே கேட்குறேன், நல்ல பழமா புது பழமாண்டு. அவர் எதுக்கு வந்து பேசினாரு? பழம் வாங்க வந்திருக்கல என்று விசாரித்தேன். இது என்ன தப்பா? எந்த முகரக்கட்டைக்கும் நீ விசாரிக்க வேணாம். விசாரிக்கிறாராம் விசாரிக்க. ஐயா இந்த பாருங்க. ஏன்டா ரங்கராஜி, நீங்கள் செம போங்க. உங்களுக்கு என்ன பழம் வேணுமா? பழம் வேண்டாம், வாங்கிட்டு போங்க ஐயா. பழம் வாங்கலான்ட்டு தான் வந்தேன். இந்த அம்மா பேசுனதுல எனக்கு மூடே போயிடுச்சு. பழம் வாங்குற மூடே இல்லை. அப்புறமெல்லாம் வந்து வாங்குறேன். ஏயா நீ ஒன்று, இவன் தான் பழம் வாங்குறவரா அவரு? ஏதாவது பேசிக்கிட்டு உன்கிட்ட கடன் வச்சு வாங்கிட்டு போகலான்ட்டு வந்திருப்பாரு. என்னை பார்த்தோன்னா பேசிட்டு போறாரு. நான் ஏன் கடன் வச்சு வாங்கினேன்? என்கிட்ட என்ன காசா இல்லை, பணமா இல்லை? உன்கிட்ட எல்லாம் இருக்கு. இப்படி நியாயம் பேசுகிறால நியாயம், ஆளுக்கு ஒரு நியாயம்ண்டு பேசுகிற உன்கிட்ட எல்லாம் இருக்கும். ஓசல் வாங்கி தான் தின்னுட்டு கிடப்பேன். இந்த அம்மா எப்படி பேசுது பச்சையா, எம்டி துமுறா பேசுது பாரு. ஐயா நீங்கள் வந்து பேச்சு கொடுத்தது தப்பு. அவங்க பார்த்தா பழம் வாங்கத்தான் வந்தாங்க. என்கிட்ட நல்ல பழமா புது பழமான்னு கேட்டாங்க. அதுக்கு நான் பதில் சொல்லிட்டு இருந்தேன். நீங்கள் ஏன் இப்போ வந்தீங்க? நீங்கள் வந்து உங்கள் வாயை கொடுத்து நீங்கள் தான் வாங்கி கட்டிக்கிறீங்க. நானும் அந்த பஞ்சம் முளைக்கிற வேலை கொண்டு வாசல்ல வச்சானேன்ட்டு வயிறு எரிஞ்சு போய் உக்காந்து கிடக்குறேன். எரியிற வயிற்றுல தண்ணியை ஊற்ற வந்திருக்காரு, தண்ணியை ஊற்ற. இந்தாப்பா அந்த ஆள்கிட்ட என்ன உனக்கு பேச்சு? எனக்கு பழத்தை கொடு, நான் போகிறேன் வீட்டுக்கு. நல்ல பழமா புது பழமா போட்டு கொடு. காமாட்சி அம்மா சூடுலாம் கறிட்டோம், குழு குழுண்டுக்கு சாப்பிட்டோம். ஐயா சும்மா இருங்க ஐயா, அவங்க கோவத்தை இன்னும் கலப்பாதீங்க. இது ஏதோ ஊரில் பஞ்சாயத்தில் இருக்கிறாருன்னு விட்றேன். இல்லைண்டா இந்த கூடை எடுத்தே உன்னை நெப்பு நெப்புன்னு நெப்பி எடுத்துருவேன். எப்படி பேசுகிறாங்க பாருயா, எப்படி பேசுகிறாங்க பாரு. ஐயா தயவு செஞ்சு என் கடையில் இருந்து பிரச்சனை பண்ணாதீங்க ஐயா, போயிட்டு வாங்க ஐயா. நீங்கள் பேசுறதுக்கு அவங்க சொல்கிறாங்க, அவங்களே ஏற்கனவே கோவத்தில் இருக்கிறாங்க. பஞ்சாயத்தில் நீங்கள் பேசுனதுக்கு இப்போ போய் அவங்கள்ட்ட போய் வந்து பேசினா அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கோவம் அதிகமாக தானே வரும். இரி உன்னை ட்ரிப் இந்த பொம்பளை வருவாளா பஞ்சாயத்து கிஞ்சாயத்துன்னுக்கிட்டே அப்போ வச்சுக்கிறேன். நான் ஏன் உன்னை தேடி வர்றேன் பஞ்சாயத்துக்கு? எங்கே போய் சொல்லணுமோ அங்கே சொல்லிக்குவேன். நான் உன்னை தேடி வரணுன்ற அவசியம் இல்லை.